ஹலோ வீவர்ஸ், ஜூலை ஐந்து அதிகாலை சரியாக நாலு நாற்பத்தி ஆறு மணிக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாக போகிறது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னா ஆபத்தான நாள், கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலேயோ என்னவோ இது போன்ற அமாவாசை நாட்கள்ல எந்தவித கெட்ட சக்திகளும் நம்மளை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காகவோ என்னவோ இந்த நாட்கள்ல அதிகமாக கடவுள் வழிபாடுகளை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கின்றோங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அசுர ஆசாட அமாவாசைக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தால சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள் நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடும் இல்லையா? அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளலாம். இதனால எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல சிம்மராசி நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே குறையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை நாளன்று இரவு சரியாக எட்டு மணிக்கு உங்க வீட்டு நிலவாசப்படியில ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வெளிச்சத்தை ஏற்படுத்துங்க. இதன் மூலமாக உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கும். நீங்க செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இனி தன்னால எல்லா நல்லதுமே பாத்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசியால அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு அசுர ஆசாட அமாவாசையானது தொடங்கி அடுத்த நாள் காலையில ஐந்து மணி வரைக்கும் இந்த ஒரு அமாவாசை திதியானது இருக்க போகிறது. அதன் பிறகு பார்க்கும்போது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறது.
சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வீண் மனக்கவலைகள் அகல ஆரம்பிக்குங்க. எதிர்பாராத சில செலவுகளானது அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முயற்சிகள்ல தடையை ஏற்படாதிருக்க திட்டமிடல் அவசியமாகிறது. அதாவது எந்தவித விஷயம் செய்வதாக இருந்தாலும் முன்கூட்டியே பிளான் பண்ணி செய்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல எந்தவித தடையும் ஏற்படாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மருத்துவமனைக்கே நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய மருத்துவர் இன்னைக்கு வராங்களா அப்படின்னு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்துட்டு வருவோம் வரும்போது அதுல எந்தவித தடைகளும் ஏற்படாது. மேலும் இடம் விட்டு வெளியில தங்க நேரிடலாம். எதிலுமே திருப்தி இல்லாத ஒரு சில சூழ்நிலைகளானது சிம்மராசி நேயர்களுக்கு உருவாகலாம். எது செய்வதாக இருந்தாலுமே அதுல திருப்தி இல்லாத சூழ்நிலையாகவே இருந்து கொண்டே இருக்குங்க. செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குழப்பத்திலேயே இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும். பெண்களுக்கு எந்த முயற்சியிலுமே சாதகமான பலன் கிடைப்பதில் கொஞ்சம் கால தாமதமானது ஏற்படும். மனக்கவலைகளானது சிம்மராசி நேயர்களுக்கு அவ்வப்போது ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல கலகலப்பான சூழல்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. எதிலுமே ஒரு விதமான வெறுப்பும் திடீரென்று கோபமும் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக உறவுகள்ல பாத்தீங்கன்னா சில விரிசல்களை சந்திக்கலாம். முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறு வேற்றுமையானது ஏற்பட்டு பிரச்சனைகளானது வரலாம். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதன் பிறகு அதுல நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால மட்டுமே எடுத்த காரியங்கள்ல சாதகமாக உங்களால பாத்தீங்கன்னா நல்லபடியாக செய்து முடிக்க உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. முக்கியமாக அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க போய் கருத்து சொல்ல வேண்டாங்க. அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக மாறி உங்களுக்கு தான் பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாம். அடுத்து உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டியை சந்திக்க வேண்டியதாய் இருக்கலாங்க. சிம்மராசி நேயர்கள் வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. நிதானமாக இனிமையாக பேசுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகப்படியான வாடிக்கையாளர்களை சம்பாதிக்கலாம். இல்லையென்றால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களும் குறைந்து விடுவார்கள் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. இது எல்லாமே தொழில் ரீதியாக உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டே வரும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க.
லாபமானது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறையலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செலவு செய்யும் போது அத்தியாவசியமான செலவுகள் செஞ்சுட்டு அனாவசியமான செலவுகளை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்கக்கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவியானது உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலையானது காணப்படும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே மன உறுதியுடன் சமாளித்து வெற்றியை காண்பீர்கள். எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறையும். எந்த ஒரு காரியமுமே சாதகமாக முடியக்கூடிய சூழலானது பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு உருவாகும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பானது ஏற்படும். மேலும் சிம்மராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமையும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் குருவிற்கு கேந்திரம் பெறுவதால மிக நன்மையான காலகட்டத்துல இருக்கிறீர்கள். எனவே இந்த நேர காலத்துல வாக்குவாதத்தை தவிர்த்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு என்று ஒரு தனி இடத்தை பார்த்தீங்கன்னா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சக கலைஞர்களிடம் அனுசரித்து போவது நன்மையை பெற்றுத்தரக்கூடும். மேலும் அரசியல்ல இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் பேச்சை குறைப்பது நல்லது. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காலதாமதமானது உண்டாகலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலையானது உண்டாகலாம். தடையை தாண்டி முன்னேற முயற்சிப்பீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப வெற்றி வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்கள் இந்த ஒரு அசுர ஆசாட அமாவாசைக்கு பிறகு, அதுவும் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஏழாம் தேதியில இருந்து சில கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். குடும்பத்துல பிரச்சனைகள் வரக்கூடாது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்க நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் பார்த்தீங்கன்னா அன்பாக பேசி பழக வேண்டும். முக்கியமாக உங்களுடைய கோபத்தை நீங்க விட்டு கொடுக்க வேண்டுங்க. கோபத்தை எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவிற்கு முன்னேற்றகரமான சூழலானது அமையும். பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. முன்னேற்றம் ஏற்படுதோ இல்லையோ, நீங்க கனிவான பேச்சின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு மனதில் இருந்து வந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரக்கூடும். பண வரவானது அதிகரிக்கும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வீர்கள். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். சிம்மராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் ஐந்தாம் தேதி அமாவாசைக்கு பிறகு படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதுல இருந்து வந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது.
மேலும் உத்திரம் ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பண வரவானது திருப்தியை பெற்றுத்தரக்கூடும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் செய்கின்ற தொழில முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்குங்க. சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற ஆரம்பிக்குங்க. கோபமானது குறையும். குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது மற்றும் இருபது இந்த இரண்டு நாட்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை. மேலும் அமாவாசை அன்று இரவு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் குறையும், நன்மைகள் நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.